அனைவருக்கும் வணக்கம். Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு கடந்த ஆண்டு சேலத்தில் நடத்தப்பட்டது. அந்த பயிற்சியானது National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் அங்கீகாரம் பெற்ற ஒரு பயிற்சி வகுப்பு. அந்த Diploma in Foot ரிஃப்ளெக்ஸாலஜியை தாமரவாணி அவர்கள் கடந்த ஆண்டு பயிற்சியை சிறப்பாக படித்து முடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் சார்பாக வழங்கப்பட்ட Diploma சான்றிதழை இன்று அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் இதை நன்றாக செய்முறை பயிற்சியை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி செய்வதன் மூலம் அவருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தாமரவாணி அவர்கள் அவருடைய இந்த பயிற்சியை கற்றுக்கொண்ட நோக்கத்தையும் அதனுடைய செயல்பாடுகளை பற்றி பதிவு சொல்லுவார்கள்.
வணக்கம், என்னோட பெயர் தாமரைவாணி. நான் வந்து கால்பாத சிகிச்சை படித்தேன். போன வருஷம் இங்கே தான் படித்தேன். சார் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, ரவிச்சந்திரன் சார். எங்களுக்கு முதல்ல வந்து புரியும்படியாக நல்லா சொல்லி கொடுத்து, எங்கள் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஃபுட் ரிஃப்ளாலஜி பண்ணுறதுனால எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது. அதையும் சுகப்படுத்த வந்து இந்த சிகிச்சை எனக்கு பயனுள்ளதாக இருந்தது. அநேக ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நான் வந்து இந்த சிகிச்சையை செஞ்சேன். இந்த சிகிச்சை மூலயமா அவங்க வந்து பலன் பெற்றிருக்காங்க. அதிகம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சுகர் பிரச்சனை எல்லா பிரச்சனைகளும் வந்து ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்தது. அதனால இந்த கோர்ஸை வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த இந்த சாருக்கு ரொம்ப நன்றி, ரவிச்சந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தாமரவாணி அவர்கள் வந்து இந்த Diploma பயிற்சியை படித்து முடிச்சுட்டாங்க. பேசிக்கலாக எஜுகேஷன் என்னம்மா படிச்சிருக்கீங்க நீங்கள்?
MCA முடிச்சிருக்கேன் சார்.
ஆமாம், ஒரு MCA படித்து முடிச்ச குவாலிஃபைடு பண்ணியிருக்காங்க. MCA படிச்சிருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு தொழில் சார்ந்த ஒரு பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக நடத்தப்பட்ட இந்த கால் பாத சிகிச்சை ஒரு வருட பயிற்சியை முழுமையாக கற்று முடித்த பிறகு அந்த தேர்வு எழுதி அந்த தேர்வில் வெற்றி பெற்ற பிறகு அவர்களுக்கு வந்து இந்த Diploma in Foot Reflexology National Association of Skill Development வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் வந்து இந்த சமுதாயத்தில் நிறைய மகளிருக்கு வந்து பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருந்து வருகிறது. அது அந்த அடிப்படையில் நம்ம கால் பாதங்களில் அழுத்தம் கொடுத்து பெரும்பாலான ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் அதுபோல ஏற்படக்கூடிய நோய்களை குணப்படுத்துவதற்கும் இன்றைய காலகட்டத்தில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த கால் பாத சிகிச்சை பயிற்சி பயனுடையதாக இருந்து வருகிறது. அந்த வகையில தான் இன்றைக்கு நான் என்ன ஊருமா உங்களுக்கு?
ராசிபுரம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ராசிபுரத்திலிருந்து அவர்கள் சேலத்தில் நடைபெற்ற அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டருக்கு வந்து முழுமையாக படித்து முடிச்சு இந்த Diploma சான்றிதழ் பெற்றிருக்காங்க. அவர்கள் மேலும் இந்த கலையை நன்றாக கற்று நன்றாக செய்முறை பயிற்சி எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் அவர்களை வாழ்த்துகின்றோம். மேலும் Diploma in Foot Reflexology படிக்க விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Salem மற்றும் Chennai யில் கால்பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சி நடைபெறுகிறது. முழுமையாக கால்பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சியை கற்று பகுதி நேரம் முழு நேரம் தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.